எத்தனாகிய யாக்கோபுக்கு எத்தனை ஆசீர்வாதங்கள் பாருங்கள். அவன் எத்தன் தன்னுடைய சொந்த சகோதரனை அவ்வளவு தூரம் ஏமாற்றுகிறான் பாருங்க, வஞ்சகம் பண்ணுகிறான், துரோகம் பண்ணுகிறான். தேவனும் அவனை ஆசீர்வதித்தார். ஏசா யாக்கோபுடைய தகப்பனாகிய ஈசாக்கு எப்படி ஆசீர்வதிக்கிறான் நான் சொல்லட்டுமா? வாசிக்கிறேன் உங்களுக்கு. ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து பாருங்க. அவன் தப் உயிர் தப்ப ஓடுகிறான். ஏசா என்னை கொலை செய்து விட்டு விடுவான் என்று சொல்லி பயந்து பயங்கரமான துரோகம் பண்ணிட்டு உயிர் தப்ப ஓடுகிறான். இது அவருடைய தகப்பனாகிய ஈசாக்குக்கும் தெரியும். ஆனாலும் ஈசாக்கு அவருடைய எத்தனாகிய குமாரனை எப்படி ஆசீர்வதிக்கிறான்? சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி, தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்தரித்து கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி ஈசாக்கு யாக்கோபை அனுப்பிவிட்டான். என்ன சொல்லிங்க அனுப்புறா? நீ பெரிய ஜனக்கூட்டமாக பெருகுவாய் பலுகுவாய், நீ தங்குகிற பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ பெற்றுக்கொள்ளுவாய். ஏன்? ஆபிரகாமுக்கு அருளப்பட்ட வாக்குத்தத்தம். நீங்களும் நானும் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறோம். எத்தனாகிய யாக்கோபை அந்த உடன்படிக்கை ஆசீர்வதிக்குமானால் தேவ பிள்ளை என்கிற ஸ்டேட்டஸில் நீ இருக்கிறா, தேவர்கள் என்கிற ஸ்டேட்டஸில் நீங்கள் இருக்கிறீங்க. எப்படி உங்களை ஆசீர்வதிக்காமல் இருக்க முடியும் அருமையானவர்களே? சாதாரண ஆசீர்வாதம் அல்லங்க. பூமி தாங்க முடியாத ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தினால் தேவன் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த செய்தியை கேட்கிற வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் பாருங்க. தேவன் அப்படித்தான் ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிப்பார்? நீ எத்தனாக தான் இருப்பா. தாவீதை போல கொலை செய்தவனாக தான் இருக்கலாம், விபச்சாரம் செய்தவனாக இருக்கலாம். நீ சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவாய் என்றால் நீங்கள் நம்ப முடியாத ஆசீர்வாதங்களை நம்ப முடியாத சூழ்நிலைகளிலே நம்புவீர்கள். இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று தேவன் பார்த்து ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. எத்தனாகிய யாக்கோபை ஆசீர்வதித்தால் உங்களையும் என்னையும் அவருடைய குடும்பத்திலே அங்கத்தினராக மாற்றி வைத்திருக்கிறாரு. நம்மை ஆசீர்வதிக்க மாட்டாரா? கண்டிப்பாக ஆசீர்வதித்தான் தீருவார். ஏனென்றால் அவர் பொய்யுரையாத தேவன்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். அதாவது ஆபிரகாமுடைய சந்ததியாகிய அந்த எத்தனாகிய யாக்கோபை ஆசீர்வதித்த தேவனுடைய கரம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ மகனே, தெய்வ மகளே, உன்னை ஆசீர்வதிக்கிற நாள் துவங்கி விட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதில் இன்னொரு பாடம் நம்ம என்ன படிக்கிறோம் என்றால், இதை போல நீங்கள் உங்கள் சந்ததியை ஆசீர்வதிக்கிறீர்களா? எதை போல? நீ இன்னைக்கு பரதேசியா இருக்கிறா, நீ தங்குகிற பூமியை தேவன் உனக்கு தருவார், சுதந்தரித்துக் கொள்ளுவாய். ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கு உன் சந்ததிக்கும் அருளுவாராக. நான் என்ன சொல்லுகிறேன் அருமையானவர்களே, அட்லீஸ்ட் உங்கள் மகளை திருமண நாளில் இப்படி ஆசீர்வதிங்க. மகளே, நீ ஒரு புதிய இடத்துக்கு போறா, அந்த எத்தனாகிய இது யாக்கோபையே தேவன் ஆசீர்வதித்தார், உன்னையும் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன்னுடைய மகள், உங்கள் மக பேர் ராணின்னு வைங்க, ராணி, நீ ராணி மாதிரி வாழுவாமா. அந்த எத்தனாகிய யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் உன்னையும் ஆசீர்வதிப்பார். உன் சந்ததி பெருகும், உன்னுடைய ஆஸ்தி பூமி தாங்க முடியாததா இருக்கும். ஏனென்றால் நீயும் நானும் ஆபிரகாமுடைய சந்ததியிலே வந்திருக்கிறோம். ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்பாவுடைய ஆஸ்தி என்னது? பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம். வெள்ளியும் பொன்னும் அவருடையது, தங்கமும் தங்க சுரங்கமும் இயேசுவின் நாமத்தினால மகளே ராணியே உனக்கு உண்டாகும் என்று உங்களால் ஆசீர்வதிக்க முடியுமா இல்லையா?
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.